ராமன் கைகேயியிடம், அன்னையே, பரதன் அரசனாக வேண்டும் என்பதுதானே தங்கள் ஆசை. இப்போது பரதன் அரசனாக இருக்க விரும்பாமல் என்னை அழைப்பதால் தான் தாங்கள் என்னை அயோத்தி வந்து அரசுரிமை ஏற்கும்படி வற்புறுத்துகிறீர்கள். எனவே உங்கள் வேண்டுகோளை நான் ஏற்பதாக இல்லை. என் தந்தை தங்களுக்கு அளித்த வரம் அப்படியே பலிக்கட்டும். அப்போதுதான் என் தந்தையின் ஆத்மா சாந்தியடையும் என்றான் ராமன். இப்படி ராமன் உறுதியாக மறுத்துவிட்டதால் பரதன் சிந்தனை செய்து ஒரு முடிவுக்கு வந்தான். அதன்படி ராமனின் வந்து வணங்கி, நம் அன்பு தந்தை தங்கள் பிரிவு துயரால் தான் இறந்து விட்டார். அவரது நல்லாட்சியை இழந்துவிட்டது அயோத்தி. தந்தைக்கு அடுத்தபடியாக அவருடைய ஸ்தானத்திலிருந்து எங்களுக்கு வழிகாட்டி பாதுகாக்க வேண்டியவர் தாங்கள்தான். நீங்களோ தந்தையின் உத்தரவை செயல்படுத்த வேண்டி கானகத்திற்கு வந்துவிட்டீர்கள். அதனால் தங்களது தலைமையின் கீழ் நல்லாட்சி பெற வேண்டிய பாக்கியத்தையும் அயோத்தி இழந்துவிட்டது. அதனால் நான் வேறொரு முடிவிற்கு வந்துவிட்டேன் என்று சொல்லி நிறுத்தினான் பரதன். என்ன முடிவு என்பது போல் அவனை பார்த்தான் ராமன். அரச மரபுப்படி தாங்கள் வீற்றிருந்து அரசாள வேண்டிய சிம்மாசனத்தில் அமர என் மனம் இடம் கொடுக்கவில்லை. நீங்கள் இல்லாத அயோத்தியில் இருக்கவும் என் மனம் விரும்பவில்லை. எனவே தாங்கள் அருள் கூர்ந்து தங்கள் அன்பின் சின்னமாக தங்கள் பாதுகைகளை, காலணிகளை அடியவனிடம் தந்தருள வேண்டும். நான் அவற்றை என் சிரசின் மீது சுமந்து சென்று சிம்மாசனத்தில் வைத்து வணங்கி வழிபட்டு வருவேன். அதெல்லாம் வேண்டாம் பரதா, என் மீது உனக்குள்ள அன்பே போதும். தர்மத்தின் மீது பக்தி கொண்டு அரசாட்சி செய்து வா, அது போதும் என்றான் ராமன். இது என்னுடைய சொந்த விருப்பம், தாங்கள் மறுக்கலாகாது. தாங்கள் வனவாசம் முடிந்து திரும்பி வரும் வரை தங்கள் பிரதிநிதியாக நந்தி கிராமம் என்னும் இடத்தில் இருந்து கொண்டு அயோத்தியில் நமது அரசாட்சி சிறப்புற நடந்து வர உதவி செய்து வருவேன். உன் மனம் போல் ஆகட்டும். பதினான்கு ஆண்டுகள் முடிந்ததும் தாங்கள் திரும்பி வந்துவிட வேண்டும். அதற்குள் தங்களுக்கு ஏதாவது நேர்ந்துவிட்டால் நான் உயிர் வாழ மாட்டேன். மேலும் தாங்கள் திரும்பி வர ஒரு நாள் தாமதம் ஆனாலும் தீமூட்டி அதில் பாய்ந்து என் வாழ்வை முடித்துக் கொள்வேன். இது சத்தியம் அண்ணா, சத்தியம். சொல்லும்போதே பரதனின் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தது. அங்கிருந்தவர்கள் எல்லோரும் பரதன் ராமபிரான் மீது வைத்துள்ள அன்பை எண்ணி மெய் சிலிர்த்தனர். அவர்களும் கண்கலங்கி நின்றனர். தம்பி பரதனின் அன்பையும் வேண்டுகோளையும் மன உறுதியையும் கண்டு பரவசமடைந்தான் ராமன். பரதனை ஆறத் தழுவி உச்சி முகந்து ஆனந்த கண்ணீர் சிந்தினான். தன் பாதுகைகளை பரதன் கேட்டபடியே அவனிடம் அளித்து ஆசி கூறினான். பரதன் ராமனை மீண்டும் வணங்கினான். ராமனின் பாதுகைகளை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டு மிகுந்த பயபக்தியுடன் தலைமீது வைத்துக்கொண்டு அயோத்தியை நோக்கி புறப்பட்டான். பரதனுடன் அயோத்தியிலிருந்து வந்திருந்த அனைவரும் பரதனுடனே அயோத்தி நோக்கி புறப்பட்டனர். அவர்கள் எல்லோரும் பிரிந்து செல்வதை ராமனும் சீதையும் லக்ஷ்மணனும் கண்களில் கண்ணீர் மல்க பார்த்து கொண்டே நின்றனர்.
சில நாட்களில் ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூவரும் சித்திரக்கூடத்தை விட்டு புறப்பட்டனர். ஆங்காங்கு இருந்த புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி புண்ணிய தலங்களை தரிசித்து தெற்கு நோக்கி சென்றனர். வனாந்திரங்களில் இடையிடையே சில முனிவர்களின் ஆசிரமங்கள் இருந்தன. அதில் வசித்து வந்த தவ முனிவர்களின் உபசரிப்பை ஏற்று அவர்களுடைய ஆசிரமங்களில் விருந்தினராக தங்கினர். சில முனிவர்களிடமிருந்து வரங்களும் ஆசியும் பெற்றனர். சில முனிவர்கள் அவர்களுக்கு தற்காப்பு ஆயுதங்களும் வழங்கினர். இப்படியாக பத்து ஆண்டுகள் கழிந்தன. மூவரும் கோதாவரி நதிக்கரையில் உள்ள பஞ்சவடி என்னும் இடத்திற்கு வந்தனர். அது இயற்கை எழில் நிறைந்த பகுதி. லக்ஷ்மணன், அண்ணா, இது மிக ரம்யமான இடமாக விளங்குகிறது. நாம் இவ்விடத்திலேயே ஆசிரமம் அமைத்து தங்கலாம் என்றான். ராமனும் அதற்கு சம்மதிக்கவே லக்ஷ்மணன் அங்கே இரண்டொரு அறைகள் கூடிய பெரிய குடில் ஒன்றை அமைத்தான். அதைச் சுற்றிலும் வேலியிட்டு ஒரு தோட்டம் அமைத்தான். அந்த ஆசிரமத்தில் மூவரும் அமைதியாக வாழ்ந்து வந்தனர். மூவரும் பஞ்சவடியில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்த வேளையில் சூர்ப்பனகை என்னும் அரக்கி ஒருத்தி அங்கு வந்தாள். அவலட்சணமான தோற்றம் உடையவள் அவள். குணத்திலும் கொடூரமானவள். இரக்க உணர்ச்சி ஏதும் அற்றவள். அது மட்டுமல்ல, பெரிய மாயக்காரி. தான் விரும்பிய போது விரும்பியவாறு தன் உருவத்தை மாற்றிக்கொள்ளும் சக்தி உடையவள். நம் நாட்டுக்கு தெற்கே இலங்கை என்றொரு நாடு இருக்கிறதல்லவா? அந்த இலங்கையை இப்போது ராவணன் என்னும் ஓர் அரக்கன் அப்போது ஆண்டு வந்தான். இவன் மிகவும் வீரமும் பலமும் வாய்ந்தவன். வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றறிந்தவன். சிறந்த சிவபக்தன். வீணை வாசிப்பதில் தேர்ந்தவன். கடும் தவம் செய்து படைப்பு கடவுளான பிரம்மனிடம் பல வரங்களை பெற்றிருந்தான். சாம வேதத்தை பாடல்களாக பாடி சிவபெருமானை வழிபட்டு அவரிடமிருந்து வாள் முதலிய ஆயுதங்களை பெற்றவன். அரக்கர்களை காட்டிலும் மனிதர்கள் பலம் குறைந்தவர்கள். அதனால் மனிதர்களால் தனக்கு மரணம் ஏற்படாது என்று எண்ணி இருமாப்புடன் இருந்தான். மனிதர்களை ஒரு பொருட்டாகவே அவன் மதிப்பதில்லை. மனிதர்களால் மட்டுமல்ல, வேறு எந்த உயிராலும் கூட தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று வரம் பெற்றிருந்தான். அந்த வரத்தின் காரணமாக அவன் ஆணவம் தலைக்கு ஏறியது. தேவர்களை வென்று அடக்கி அவர்களை அடிமைகளாக்கினான். யாகங்கள் செய்யும் முனிவர்களுக்கு தொல்லைகள் கொடுத்து அவர்களின் யாகங்கள் நிறைவேறாமல் செய்தான். இந்த ராவணன் தனது ஆட்சி அதிகாரத்தின் அடையாளமாக ஒரு கொடியை வைத்திருந்தான். வீணை சின்னம் பொறித்த கொடி அது. ராவணன் என்ற தன் பெயரோடு ஈஸ்வரன் என்ற பட்டத்தை பெற்று ராவணேஸ்வரன் என்று தனக்கு பட்டப்பெயர் வைத்து கொண்டான். இப்படி பல விதங்களில் பராக்கிரமம் படைத்தவனாக விளங்கிய ராவணனின் சகோதரிதான் இந்த சூர்ப்பனகை. பஞ்சவடி பகுதிக்கு வந்த சூர்ப்பனகை அழகான பூந்தோட்டத்திற்கு நடுவில் இருந்த ஆசிரமத்தையும் கையில் வில் ஏந்தி அதனை காவல் காக்கும் லக்ஷ்மணனையும் கண்டாள். ஆசிரமத்தின் உள்ளிருந்து அப்போதுதான் ராமனும் சீதையும் வெளியே வந்தனர். அப்போது ராமனை பார்த்தாள் சூர்ப்பனகை. ராமனின் அழகில் மயங்கினாள். ராமன் தன்னை விரும்ப வேண்டுமானால் தானும் ராமனுக்கு ஏற்ற அழகி போல தோன்ற வேண்டும் என்று நினைத்தாள். உடனே தனது மாய சக்தியினால் தன்னை அழகு மிகுந்த பெண்ணாக மாற்றிக்கொண்டாள். ராமனின் முன்பாக போய் நின்றாள். ராமனின் அருகில் இருக்கும் சீதையை பொறாமையுடன் பார்த்தாள். பின்பு வெட்கமின்றி ராமனை பார்த்து சிரித்தாள். தங்களுக்கு முன்பாக ஒரு பெண் திடீரென வந்து சிரித்து கொண்டு நிற்பதை ராமனும் சீதையும் வியப்புடன் பார்த்தனர். அங்கிருந்த லக்ஷ்மணன் இப்படி ஒரு பெண் தனது கட்டுக்காவலை மீறி அனுமதியில்லாமல் அண்ணன் முன் நின்று நாணமின்றி சிரித்து கொண்டிருப்பதை கோபத்துடன் கவனித்து கொண்டிருந்தான். ராமனோ தன் முன் நிற்பவளை சாந்தமுடன் நோக்கினான். பின்னர், பெண்ணே, வனத்தில் தனியாக வந்து என் முன் நிற்கும் நீ யாரம்மா? உன் பெயர் என்ன என்று கேட்டான். அவள், என் பெயர் சூர்ப்பனகை. இந்த பகுதியின் இயற்கை அழகை கண்டு ரசிக்க வந்தேன். ஆனால் அதைவிட ஒரு பேரழகை உன்னிடம் கண்டேன். அதனால் உன் மீது அதீத ஆசை கொண்டு விட்டேன். என்னை உன் மனைவியாக ஏற்று திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்டாள். பெண்ணே, நான் திருமணமானவன். இதோ என் அருகில் இருக்கும் இவள் என் மனைவி சீதை. என் மனைவி ஒருத்தியை தவிர வேறு எந்த பெண்ணுக்கும் என் மனதில் இடமில்லை. எனவே உன் மனதில் தோன்றிய எண்ணத்தை மாற்றிக்கொள் என்றான் ராமன். அழகனே, உன்னைப் போல உனது பேச்சும் அழகாக இருக்கிறது. உன்னை எப்போதும் கண்ணால் பார்த்து கொண்டிருந்தாலே போதும் போலிருக்கிறது. அதுவே இன்பகரமான விஷயம்தான். அதுவும் உனது இனிமையான பேச்சை எப்போதும் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் போல் உள்ளது. தவறான ஆசை விட்டுவிடு. உனது முகத்தை பார்த்தால் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர் போல் உள்ளது. அரசர்கள் பல பெண்களை மணந்து கொள்ளும் வழக்கம் உடையவர்கள் தானே. எனவே என்னையும் நீ மணந்து கொள்வதில் தவறில்லையே. நான் அரச குடும்பத்தில் பிறந்தவன் என்றாலும் ஏகபத்தினி விரதம் கொண்டவன். என் மனைவியை தவிர வேற பெண்ணை இச்சிக்க மாட்டேன். எனவே உன்னை மணப்பதற்கில்லை. இங்கிருந்து போய்விடு என்று சற்றே கோபத்துடன் உறுதிபட கூறினான் ராமன். ராமன் இப்படி கூறியதை கேட்ட சூர்ப்பனகை அவமான உணர்ச்சியால் வெகுண்டாள். ஆசை மயக்கத்தின் வேகத்தால் அறிவு மயங்கினாள். சீற்றத்துடன் ராமனையும் சீதனையும் சீதையையும் பலவாறாக பழித்தாள். தன்னை திருமணம் செய்து கொண்டே ஆக வேண்டும் என்று ராமனை வற்புறுத்தினாள். ராமனோ சூர்ப்பனகையின் வசை மொழிகளை எல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு, அம்மையே, உன் கோபத்தை பொறுத்து கொள்கிறேன். ஆனாலும் உன்னையோ உன் போல் வேறு ஒரு பெண்ணையோ என்னால் திருமணம் செய்து கொள்ள முடியாது என்றான் உறுதியாக. அதனால் சூர்ப்பனகையின் மனதில் கோபமும் பிடிவாதமும் அதிகரித்தது. ராமனை விட்டுவிட்டு அங்கிருந்த லக்ஷ்மணனிடம் வந்தாள். அவனிடமும் தன் ஆசையை வெளிப்படுத்தி தன்னை மணந்து கொள்ளும்படி வற்புறுத்தினாள். லக்ஷ்மணனும், நானும் திருமணமானவன். என் அண்ணன் ராமனுக்கும் அவன் மனைவி சீதா பிராட்டிக்கும் சேவை செய்வதற்காகவே அவர்களுடன் காட்டிற்கு வந்துள்ளேன். என்னை வற்புறுத்த வேண்டாம் என்று உறுதியாக சொல்லிவிட்டான். இப்படி இருவரும் மறுத்ததால் அவளுக்கு ஏற்பட்ட ஏமாற்றமும் அவமானமும் பெரும் சீற்றத்தை அவளுக்கு ஏற்படுத்தின. உங்கள் இருவரையும் என்ன செய்வேன் தெரியுமா என்று சூளுரைத்தாள். என்ன செய்வாய் என்று அலட்சியமாக கேட்டான் லக்ஷ்மணன். அடுத்த கணம் சூர்ப்பனகை தன் அழகான உருவத்தை மாற்றி உண்மை உருவத்தை எடுத்துக்கொண்டாள். அவளது கொடூரமான கோர உருவத்தைக் கண்டு சீதை நடுங்கி போய்விட்டாள். ராமன் சீதையை ஆறுதலாக பற்றி கொண்டான் அவள் பயத்தை போக்க. லக்ஷ்மணனை நெருங்கி அவனை அச்சப்படுத்தும் விதமாக தன் பயங்கர உருவத்தை காட்டி வெறுப்பூட்டினாள்.
கோபம் கொண்ட லக்ஷ்மணன் சூர்ப்பனகையின் மூக்கை வாளால் சிதைத்து அவளை அவமானப்படுத்தி விரட்டிவிட்டான். மூக்கறுபட்ட சூர்ப்பனகை ஓலமிட்டபடி இலங்கைக்கு திரும்பி ஓடினாள். அங்கு ஆட்சி செய்து வந்த தன் அண்ணன் ராவணனின் அரச சபையை அடைந்தாள். ராவனுக்கு ராவணனுக்கு கும்பகர்ணன், விபீடணன் என இரண்டு தம்பிகள். இந்திரஜித் என்ற வீரமகன் ஒருவனும் இருந்தான். வேறு பிள்ளைகளும் இருந்தனர். இவர்களுள் விபீடணன் மட்டும் அரக்கர் இயல்புக்கு மாறான குணம் உடையவனாக இருந்தான். ராவணனிடம் சென்ற சூர்ப்பனகை ராம லக்ஷ்மணர்களால் தான் அவமானப்பட்டதையும் லக்ஷ்மணன் அவனது வாளால் தனது மூக்கை அரிந்துவிட்ட கொடுமையையும் கூறி அழுதாள். தங்கையின் கூக்குரலை கேட்ட ராவணன் பதறினான். மிகுந்த கோபம் கொண்டான். என்ன நடந்தது என்று விசாரித்தான். சூர்ப்பனகை உண்மையான காரணத்தை கூறவில்லை. நடந்த உண்மையை மறைத்து பொய்யான காரணத்தை கூறினாள். அண்ணா, உன்னைப் போலவே நானும் அழகை ரசிப்பவள். அது உனக்கும் தெரியும். கோதாவரி நதிக்கரையின் அழகை ரசித்து கொண்டே மகிழ்ச்சியோடு நான் பஞ்சவடி என்னும் இடத்தை அடைந்தேன். அங்கே அழகான பூந்தோட்டத்தின் நடுவே ஒரு ஆசிரமத்தை பார்த்தேன். அதில் அழகே வடிவான ஒரு பெண்ணை கண்டேன். அவளை போன்ற பேரழகி உலகில் வேறு எங்கும் இருக்க முடியாது. அப்படியா? ஆமாம். யார் அவள்? அவள் பெயர் சீதை என்று அறிந்தேன். அழகு தேவதையான அவள் உனக்கு மனைவியாக இருக்கத்தக்கவள். அதனால் அவளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க ஆசைப்பட்டேன். அதற்காக முயற்சி செய்தேன். அப்போதுதான் ராம லட்சுமணர் என்ற இரண்டு பேரும் என்னை அவமானப்படுத்தினர். என்ன துணிச்சல்! நீ உடனே சென்று அந்த இருவரையும் அழித்துவிட்டு அந்த சீதையை நீ இங்கே கொண்டு வர வேண்டும். உடனே புறப்படு. அந்த சீதையை போன்ற பேரழகியை அடைய நீ கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அவள் உனக்காகவே பிறந்தவள். உடனே புறப்பட்டு சென்று உன் தங்கையாகிய என்னை அவமானப்படுத்திய அந்த மனிதர்களை நீ பழிவாங்க வேண்டும். அப்போதுதான் என் மனம் சமாதானம் அடையும். அது மட்டுமல்ல, அவர்களை வெல்வதன் மூலம் சீதையை கொண்டு வந்து உன் ஆசையையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்றாள். இவ்விதம் கூறியதன் மூலம் ராவணனின் மனதில் சீதையை பற்றிய ஆசையை தீயை மூட்டிவிட்டாள். சூர்ப்பனகையின் சாதுரியமான பேச்சினால் ராவணனின் உள்ளத்தில் சீதையை பற்றிய எண்ணம் வளர்ந்தது. ஆசை அதிகரித்தது. ஆசை அதிகரிக்கவே அறிவு மங்கலாயிற்று. நொடி பொழுதில் அவன் மனதில் ஒரு திட்டம் உதித்தது. அத்திட்டத்தின்படி தன் மாமன் மாரீசனை உடனே அழைத்து வரச் சொன்னான். தங்கை சூர்ப்பனகையை சமாதானப்படுத்தி அவளை அவனுடைய இருப்பிடத்திற்கு அனுப்பி வைத்தான்.